வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் நாளை பள்ளிகள் செயல்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த அறிவிப்பு குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து பழனி கிரிவல பாதையில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டுள்ளது. கொடநாடு வழக்கு தொடர்பான விசாரணை வருகின்ற பிப்ரவரி 9ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக நீடிக்க தடையில்லை என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்றும் நாளையும் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம்கள் நடைபெற உள்ளது. பொங்கலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்குவது தொடர்பாக ஜனவரி 8ஆம் தேதி அமைச்சர் சிவசங்கர் அவர்களின் தலைமையில் ஆலோசனை நடைபெற உள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக பொதுமக்களிடம் கருத்து கேட்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முறையில் தேர்தல் நடத்துவது குறித்து ஜனவரி 15ஆம் தேதிக்குள் பொதுமக்கள் கருத்து கூறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் பணிக்கு வர வேண்டும் என்று தமிழ்நாடு போக்குவரத்து துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் நடிகர் சூர்யா அவர்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார். பிப்ரவரி மாதத்திற்குள் குரூப் 1, குரூப் 2 உள்ளிட்ட 15 தேர்வுகளின் முடிவுகள் வெளியிடப்படும் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. பொங்கல் தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பில் நடைபெறும் கலைஞர் 100 விழாவில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெற இருக்கும் கோலோ இந்தியா போட்டி நிறைவு விழாவில் பங்கேற்க வருமாறு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்தார். இந்நிலையில் இவ்விழாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் தமிழகம் வருவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு கோரியுள்ள வெள்ள நிவாரணத் தொகையை உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வலியுறுத்திட அனைத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்க நேரம் கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று தேனி, திண்டுக்கல் மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் நாளை தமிழ்நாட்டின் கடலோரப் பகுதிகளிலும் கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, விருதுநகர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும் மற்றும் காரைக்காலின் ஒரு சில பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை அலங்காநல்லூரில் ஜனவரி 17ஆம் தேதியும், பாலமேட்டில் 16ஆம் தேதியும், அவனியாபுரத்தில் 15ஆம் தேதியும் ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தை தடுக்கவே எனக்கு சம்மன் அனுப்பி வருகிறார்கள் என்று தில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தெரிவித்துள்ளார். உலக முதலீட்டாளர் மாநாட்டில் 5.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் நாளை நடைபெறும் மாரத்தான் போட்டி நடைபெறுவதையொட்டி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொடநாடு வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு நடிகர் சங்கம் சார்பில் வருகின்ற 19ஆம் தேதி இரங்கல் கூட்டம் நடத்தப்பட உள்ளதாக நடிகர் கார்த்திக் அவர்கள் அறிவித்துள்ளார். நேற்று டெல்லி சென்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சோனியா காந்தி அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களையும் சந்தித்து பேசினார். மாநில காவல்துறை தலைவர்கள், டிஜிபி, ஐஜிக்கள் பங்கேற்கும் மாநாடு ஜெய்ப்பூரில் இன்று நடைபெற உள்ளது. மேலும் இம்மாநாடு 3 நாட்கள் நடைபெறும் என்றும் இம்மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,880 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.